நம்முடைய Happy village cooking video பார்த்துட்டு இலங்கையில் வாழ்கின்ற தமிழர்கள் தினசரி நிறைய பேர் நமக்கு தொடர்பு கொண்டு அவங்களுடைய வாழ்க்கை சூழலை வீடியோவாக பதிவிட்டு ஏதேனும் உதவி கிடைக்க ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அந்த வகையில் இலங்கை மட்டக்களப்பு பகுதியில் இருக்கிற ஆரியம்பதி அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் தான் நம்முடைய சகோதரர் கௌசிகன் நேரடியாக போய் பார்த்து ஒரு வீடியோ பதிவிட்டிருக்கிறாரு. இந்த குடும்ப தலைவர் மரம் ஏறி தொழில் பண்றவர், கீழே விழுந்து ரெண்டு கால்களும் செயலிழந்த நிலையில மூன்று பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு அந்த தாய் ரொம்ப கஷ்டப்படுறதாகவும் 2 நாளைக்கு ஒரு முறை தான் அவங்க சாப்பிட்றாங்க. அந்த பெண் குழந்தைகளுடைய தோடை கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு சாப்பிட்றதா சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப வேதனையான ஒரு விஷயம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கௌசி. நாங்கள் இப்போதும் Happy village cooking channel மூலமாக இலங்கையில் மட்டக்களப்பு ஆரியம்பதி என்ற கிராமத்தில் நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம்.
இந்த குமாரி சரியான கஷ்ட நிலையில நாங்க வந்து வாழ்ந்து கொண்டிருக்கோம். இப்ப கூட இந்த வீட்டுக்குள்ள ஒரு 10 ரூபா காசு கூட இல்ல. காலையில தேத்தண்ணி கூட வைக்கிறதுக்கு சீனி இல்லாம வெறும் போத்தல் சாமான் கிடக்கு.
பிள்ளைகள் வந்து பசிக்கலாம் சொல்ல மாட்டாங்க.
என்னம்மா பசிக்குதான்னு கேட்டேன். உங்கள்கிட்ட பசிக்குதான்னு சொல்லி நம்மகிட்ட இருக்க ஆக்கி சாப்பிடுன்னு கேட்டாங்க. இப்ப எனக்கு மன வருத்தம் வந்தது. எங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு வீடு வளவு இல்லை. நாங்க ஒரு ஊராக்கள வீட்டுல இருக்கோம்.
என்ன மாதிரி உதவிகளை வந்து நீங்க எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு இந்த சாப்பாட்டு அது அப்புறம் வேற ஸ்கூலுக்கு போற பள்ளிக்கு செலவுகள், இவருக்கு கிளினிக்கு போற செலவு, அது மூணும் தான் எனக்கு முக்கியம்.
இதை பார்க்குற அண்ணா அக்கா மாராக்கள் எங்களுக்கு என்ன சாப்பாடுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் ரொம்ப பசியோடு இருக்கோம்.
எங்களுக்கு சாப்பாட்டுக்காவது உதவி செஞ்சது பெரிய புண்ணியமா இருக்கும்.
நம்முடைய Happy village cooking video பார்த்துட்டு இலங்கையில் வாழ்கின்ற தமிழர்கள் தினசரி நிறைய பேர் நமக்கு தொடர்பு கொண்டு அவங்களுடைய வாழ்க்கை சூழலை வீடியோவாக பதிவிட்டு ஏதேனும் உதவி கிடைக்க ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அந்த வகையில் இலங்கை மட்டக்களப்பு பகுதியில் இருக்கிற ஆரியம்பதி அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் தான் நம்முடைய சகோதரர் கௌசிகன் நேரடியாக போய் பார்த்து ஒரு வீடியோ பதிவிட்டிருக்கிறாரு. இந்த குடும்ப தலைவர் மரம் ஏறி தொழில் பண்றவர், கீழே விழுந்து ரெண்டு கால்களும் செயலிழந்த நிலையில மூன்று பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு அந்த தாய் ரொம்ப கஷ்டப்படுறதாகவும் 2 நாளைக்கு ஒரு முறை தான் அவங்க சாப்பிட்றாங்க. அந்த பெண் குழந்தைகளுடைய தோடை கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு சாப்பிட்றதா சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப வேதனையான ஒரு விஷயம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கௌசி. நாங்கள் இப்போதும் Happy village cooking channel மூலமாக இலங்கையில் மட்டக்களப்பு ஆரியம்பதி என்ற கிராமத்தில் நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம்.
இந்த பேர் குமாரி. சரியான கஷ்ட நிலையில நாங்க வந்து வாழ்ந்து கொண்டிருக்கோம். இப்ப கூட இந்த வீட்டுக்குள்ள ஒரு 10 ரூபா காசு கூட இல்ல. காலையில தேத்தண்ணி கூட வைக்கிறதுக்கு சீனி இல்லாம வெறும் போத்தல் சாமான் கிடக்கு.
பிள்ளைகள் வந்து பசிக்கலாம் சொல்ல மாட்டாங்க.
என்னம்மா பசிக்குதான்னு கேட்டேன். உங்கள்கிட்ட பசிக்குதான்னு சொல்லி நம்மகிட்ட இருக்க ஆக்கி சாப்பிடுன்னு கேட்டாங்க. இப்ப எனக்கு மன வருத்தம் வந்தது. எங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு வீடு வளவு இல்லை. நாங்க ஒரு ஊராக்கள வீட்டுல இருக்கோம்.
என்ன மாதிரி உதவிகளை வந்து நீங்க எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு இந்த சாப்பாட்டு அது அப்புறம் வேற ஸ்கூலுக்கு போற பள்ளிக்கு செலவுகள், இவருக்கு கிளினிக்கு போற செலவு, அது மூணும் தான் எனக்கு முக்கியம்.
இதை பார்க்குற அண்ணா அக்கா மாராக்கள் எங்களுக்கு என்ன சாப்பாடுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் ரொம்ப பசியோடு இருக்கோம்.
எங்களுக்கு சாப்பாட்டுக்காவது உதவி செஞ்சது பெரிய புண்ணியமா இருக்கும்.